வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி.
இன்று மூன்று தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் இமாச்சல பிரதேசத்தில்.
இது ஏன் முக்கியம் அப்படின்னா, அனுராக் தாக்கூர் மோடிக்கு ரொம்ப நெருக்கமானவர், ஏற்கனவே ஒன்றிய அமைச்சராக இருந்தவர். அனுராக் தாக்கூருடைய அவர் எம்பியா எந்த தொகுதியில் ஜெயிச்சாரோ, தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்காரோ, அந்த தொகுதிக்கு உட்பட்ட ரெண்டு தொகுதி வருது. அதனால் இது வந்து அவருக்கு வந்து மான பிரச்சனை. இன்னொரு பக்கம் அண்மையில் இமாச்சல பிரதே பிரதேச முதல்வரான சுக்கு சுக்குவீந்தர் சுக்கு அவருக்கு மான பிரச்சனை. ஏன் சுக்குவுக்கு மான பிரச்சனைனா, கொஞ்ச நாளைக்கு நடைபெற்ற ராஜ்யசபா தேர்தலில் ஆறு காங்கிரஸ்லேருந்து நாலு, ஒரு மூணு சுயேட்சை எம்எல்ஏ எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்க. நம்ம அப்பயே கேட்டோம், என்னங்க ஒரு முதலமைச்சர், இவர் முதலமைச்சர், அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்எல்ஏ பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்க. அது யார்? காங்கிரஸ் சார்பாக நின்றவர் அபிஷேக் சிங்வி. ராகுல் காந்திக்காக காங்கிரஸுக்காக நீட்டு, அன்வீர் திட்டம், நம்ம அக்னிவீர் திட்டம், இதுக்காக ஆஜராகக்கூடிய மூத்த வழக்கறிஞர், அவரை தோக்கடிக்கிறாங்க. அதாவது ராகுலே நிற்கிற மாதிரி அவரையே தோக்கடிக்கிறாங்கன்னா காங்கிரஸ்காரங்களுக்கு இந்த தைரியத்தை கொடுத்தது யாரு? அப்புறம் சிவகுமார் அவர்கள், நம்ம இது இது க கர்நாடகா துணை சபா துணை ஜ முதல்வர் சிவகுமார் அவர்கள் வந்து ஆட்சியை காப்பாற்றினார். நிறைய பேர் டிஸ்மிஸ் பண்ணார் பிஜேபிக்காரங்களை, அதனால தப்பிச்சது. ஆட்சி கவுந்துற நிலைமைக்கு வந்துருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலோட சட்டமன்றத்துக்கு தேர்தல் நடந்தது. அந்த சட்டமன்ற தேர்தலில் ஆறுல நாலு ஜெயிச்சிட்டாரு சுக்கு. ஜெயிச்சு தன்னுடைய மானத்தை காப்பாற்றிட்டார். இப்போ அசம்பிளியில் மொத்தம் அறுபத்தஞ்சு பேர், அதில் பி காங்கிரஸ் முப்பத்தெட்டு, பிஜேபி இருபத்தேழு. அதனால் பிஜேபியால் ஆட்சியை கவிர்க்க முடியல. சரி, இன்றைக்கி என்ன பிரச்சனை? ஏற்கனவே சுக்கு என்னங்க சுக்கு முதலமைச்சராக இருக்கிற கோட்டை விட்டார், நம்மளே திட்டினோம். ஆனால் பாராளுமன்ற தேர்தலோட சட்டசபை வரும்போது சட்டசபையை அடிச்சு தூக்கிட்டார். எப்படிங்க எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை காப்பாற்றணும்னு பதினெட்டு தொகுதியில் இடைத்தேர்தலை ஜெயிச்சாரோ அதே மாதிரி அடிச்சு தூக்கிட்டார். அவருக்கு ஒரு ஆபத்துனா ஜெயிப்பார் பொழுது. இப்போ என்ன சிக்கலாவது, மூணு தொகுதி, இந்த மூணு தொகுதியும் சுக்குக்கும் முக்கியம், நம்ம அனுராக் தாக்கூருக்கும் முக்கியம். ஏன்னா அனுராக் தாக்கூருடைய தொகுதி வந்து அமீர்பூர், அதில் தான் எம்பியா ஜெயிக்கிறார். இப்போ நடக்கிற தேர்தல் பார்த்தீங்கன்னா டோரா, அமீர்பூர், நாலாகர், இந்த மூணு தொகுதிகளுக்கான தேர்தல். இதில் என்ன பண்ணுறாரு, அது அனுராக் தாக்கூருக்கும் சுக்கு முதலமைச்சருக்கும் நேரடி போட்டி ஆயிடுது. எப்போ அனுராக் தாக்கூர் வந்து தான் முதலமைச்சராக இருக்கும்போது தன்னுடைய கட்சியை சேர்ந்தவங்களை உடைச்சி காங்கிரஸுக்கு கொண்டு போ பிஜேபிக்கு ஓட்டு போட வச்சார் அனுராக் தாக்கூர். அந்த பகையை ம மனசில் வச்சுக்கிட்டு அனுராக் தாக்கூர் ஒரு பாடம் கற்பிக்கணுன்ட்டு என்ன பண்ணுறார் சுக்கு, இப்போ இருக்க சிஎம் என்ன பண்ணுறார், அவங்க மனைவி கமலாஸ் தாக்கூர் அவங்கள என்ன பண்ணுறாரு, டோரா தொகுதியில் நிற்க வைக்கிறார். டோரா எது? நம்ம அனுராக் தாக்கூருடைய எம்பி தொகுதிக்கு உட்பட்டு இருக்குது. அப்போ மோடி கேட்பார் அனுராக் தாக்கூர், என்னப்பா உன்னுடைய தொகுதியில் ரெண்டு சீட் வருது, ஏன்பா ஜெயிக்கலன்னு கேட்பார். அதனால் விழுந்து விழுந்து வேலை பார்க்குறாரு. ஏன்னா அனுராக் தாக்கூர் அவங்க அப்பா வந்து பிரேம், அவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அங்கே இமாச்சல பிரதேசோட முன்னாள் முதலமைச்சர் அவர். அந்த மாதிரி பாரம்பரியமான குடும்பம். சரி, இன்றைக்கி என்ன நடக்குது?
ஏற்கனவே டோரா தொகுதியை பொறுக்க முழுக்க முழுக்க அவர் தான் சிஎம், சிஎம்மோட மனைவி நிற்கிறாங்க, ஃபுல்லாக ஆளை கொண்டு வந்து நிறைச்சிட்டாங்களாம். அனுராக் தாக்கூர் முதல் அமைச்சராக இருக்கலாம், இப்போ அவர் பிஜேபியில் இருக்கார் தொடர்ந்து. இருந்தாலும் என்ன பண்ணுறாருன்னா இப்போ சிட்டிங் முதலமைச்சர் அப்படிங்கும்போது அவங்க மனைவியே நிற்கிறாங்க. காங்கிரஸ்காரங்க உளுந்து உளுந்து வேலை பார்ப்பாங்க. இதில் அவரும் பணத்தை இறக்குறாரு. அதனால் இன்றைக்கி வந்து காங்கிரஸ் அருமையாக வேலை. அனுராக் தாக்கூருக்கு தூக்கமே இல்லையா. அனுராக் தாக்கூர் வந்து அவர் இப்போ தான் பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சார். அதுவும் இந்த டோரா தொகுதியில் அதிகமான வாக்கு வித்தியாசம். ஆனால் வரக்கூடிய தகவல்லாம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய மனைவி நிற்கிறாங்கங்கும்போது அங்கே வந்து காங்கிரஸ் பி பிஜேபி தாக்கு பிடிக்கிறது கஷ்டங்க. என்ன இருந்தாலும் சிஎம் உடைய ஒய்ஃபு. அதனால் அரசு இயந்திரம் முழுக்க வேலை பார்க்குது. டோராவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சுக்குவுடைய மனைவி கமலேஷ் தாக்கூர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அமீர்பூர். அமீர்பூர் தான் அமீர்பூரில் இருக்கக்கூடிய அமீர்பூரும் இவருடைய தொகுதி தான். யார்? நம்ம அனுராக் தாக்கூர் தொகுதி தான். அதோடைய எம்பி அவர் இருக்கார். இப்போ அங்கே எம்எல்ஏ சீட்டுக்கு எலெக்ஷன் நடக்குது. அமீர்பூரில் கேஎல் சர்மா, அப்புறம் பார்த்தீங்கன்னா கேஎல் தாக்கூர், அதாவது நாலாகர். இந்த ரெண்டு பேரும் யாருன்னா இந்த ரெண்டு பேரும் சுயேட்சை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. யாருக்கு? பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்தாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா சுயேட்சையாக இருக்கும்போது ஜெயித்தோம், ஆனால் பிஜேபி கேண்டிடேட் ஆகிட்டு ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா பெருமளவு பிஜேபி ஃபண்டு கொடுத்துருக்காங்களாம், அதில் செலவே பண்ணல கேஎல் சர்மாங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு இப்போ மேலோங்கி இருக்குது. இருக்கிறது மூணு சீட்டு, அந்த மூணு சீட்டில் ஒரு சீட்டு டோராவை முதலமைச்சருடைய மனைவியை நிற்க வைக்கிறார், அடித்து தூக்கிடணுன்ட்டு. மிச்சம் ரெண்டு தொகுதி, இந்த ரெண்டு தொகுதியில் ஏற்கனவே இண்டிபெண்ட் எம்எல்ஏ, சுயேட்சை எம்எல்ஏ இருந்தவங்க பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்து அந்த தொகுதியில் எலெக்ஷனு அவங்களையே மறுபடியும் நிறுத்தி வைக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் ஃபண்டை வந்து நிறைய முடக்கிட்டார் அப்படின்னு கேஎல் சர்மா மேலே பிஜேபி கோவத்தில் இருக்காங்க. இன்னொரு வந்து தாக்கூர், அவர் பார்த்தா நாலாகர் தொகுதி. இந்த நாலாகர் தொகுதி வந்து சிம்லா லோக்சபாவில் வருது. சிம்லாவில் எப்பயுமே காங்கிரஸ் கொஞ்சம் பயங்கரமாக கோல் வச்சுருக்கும். என்ன ஒன்றுன்னா இப்போ அந்த ஜெயிச்சாங்கல்ல நம்ம ரங்கனா கனாவத் நடிகை, அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க கேட்டாங்க. ஆனால் கங்கனா ரகாவத்துக்கும் அங்கே லோக்கல்லையே பிரச்சனை, இவங்க சினிமாலேயே நடிக்கலாம் பொழுதே பிரச்சாரத்துக்கு கூட வரலையேன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய பஞ்சாயத்து. இன்னொரு பஞ்சாயத்து அனுராக் தாக்கூருக்கு மினிஸ்டர் கொடுத்துருக்கலாமேன்னு அது ஒரு பஞ்சாயத்து. அனுராக் தாக்கூர் வந்து எப்படி நம்ம மூணு தொகுதியில் தன்னுடைய ரெண்டு சீட்டையாவது ஜெயிச்சு தன்னுடைய இமேஜை காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் சுக்கு வந்து எப்படி நம்ம முதலமைச்சர் முப்பத்தெட்டு சீட் இருக்குது, இந்த மூணு ஜெயிச்சோம்னா நாற்பத்தொன்று ஆயிரம் அப்படின்னு அவர் வேற ஒரு கணக்கை போட்டுட்டு இருக்காரு. அதனால எப்பயுமே வந்து ஆபத்தில் இருக்கவனுக்கு தான் ஏதாவது நம்ம வந்து நம்ம சர்வே ஆகணும்னா எதை வேணால் பண்ணுவோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து காங்கிரஸில் உடைய சுக்கு இருக்கார். போன தடவை கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டார், ச இந்த தடவை கொஞ்சம் உஷாராயிட்டார். நமக்கு தெரிஞ்சு பைப்போலில் கண்டிப்பாக காங்கிரஸ் வேகம் ரெண்டு சீட்டு கண்டிப்பாக ஜெயிக்கிறார் அப்படிங்கிறதா லேட்டஸ்ட் கருத்து. அனுராக் தாக்கூர் மீண்டும் தோல்வி அடைகிறார் அப்படிங்கிறது தான் இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய தகவல். கடைசி கட்ட முயற்சி எப்படி பண்ணாலும் அனுராக் தாக்கூருக்கு இருக்கக்கூடிய தாக்கூர் இன வாக்காளர்கள் இருந்தால் கூட பணம், அதிகாரம் எல்லாத்தையும் தாண்டி மோடி அரசுடைய சமீபத்திய செயல்பாடுகள், இதெல்லாம் அந்த ஒரு மாத செயல்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தது. காங்கிரஸ் ஆட்சியை கவுக்க பிஜேபி வேலை பார்க்குதுங்கிறது மக்களுக்கு தெரியுது. அதனால அனுராக் தாக்கூரின் தாக்கூரின் முயற்சி முறியடிக்கப்படுகிறது. மீண்டும் தன்னுடைய என்னது தன் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அதுவும் குறிப்பாக தான் முதலமைச்சராக இருக்கும் போதே காங்கிரஸ்காரங்க நாலு பேரை தூக்கிட்டு போய் பிஜேபிக்கு ராஜ்யசபாவுக்கு ஓட்டு போட்டாங்கல்ல, அந்த பழியை வந்து சுக்கு தொலைத்து விட்டாருன்னு சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.